அங்கே அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. புதிதாக ஒருவர் குடியரசுத் தலைவராக அந்த நாட்டில் பொறுப்பேற்றார், ட்ரம்ப் பொறுப்பேற்றிருக்கிறார். நம்முடைய நரேந்திர மோடி அவர்களுக்கு மிக வேண்டிய மிக நெருக்கமான நண்பர். அவர் வேற நாடு இவர் வேற நாடு என்று சொன்னாலும் கூட மிக நெருக்கமான நண்பர். அவர் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று அவர் வணங்காத தெய்வமே பாக்கி அல்ல. அமெரிக்காவில் இவர் வெற்றி பெறணுங்கிறதுக்காக மிகவும் விருப்பத்தோடு இருந்தவர் இப்போன்றது அமெரிக்காவுக்கும் சென்றிருக்கிறார். இங்கே முழக்கமிட்டதைப் போல அமெரிக்கா இந்தியாவினுடைய நட்பு நாடு என்று சொல்லப்படுகிறது. அது கடந்த கால வரலாறுக்கெல்லாம் போனால் அது நட்பு நாடா பகை நாடா என்பது அது வேறு விஷயம். இப்பொழுது பிரச்சனை என்ன என்றால், நமது நாட்டில் வேலை வாய்ப்பு எப்படி இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்கள் வேலை இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கிறார்கள், பரிதவித்து நிற்கிறார்கள். இன்றைக்கு பெரிய பிரச்சனை அதுதான் பிரச்சனை. தங்க விலை ஏறுவதை காட்டிலும் மிகப்பெரிய அபாயகரமான பிரச்சனை எது? அது என்றைக்கு வெடிக்கும் என்று சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக தலை தூக்கி நிற்கக்கூடிய பிரச்சனை வேலையின்மை என்கிற பிரச்சனை. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்கள் ஏதாவது ஒரு வேலை கிடைக்காதா என்று பரிதாபகரமான நிலையில் நின்று கொண்டிருக்கிறார்கள்.